liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலே அசிங்கமாக பேசும் அரசியல் தலைவர் annamalai தான் அப்படின்ற மாதிரி மூத்த பத்திரிகையாளர் n ram அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தப்பாக நினைக்காங்க. தெருவில் போகிற மிருகமோ நாலு ஒரு ஜீவன் வந்து தன்னை ஒரு மூலையில் உட்காந்தா தெரியாது. அதை நான் இருக்கிறேன்னு சொல்லி குலைச்சாதான் தெரியும் அதுக்கு. அது மாதிரி தான் annamalai அவர்கள் வந்து நான் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் அதை வந்து ஒரு நல்ல செய்ய சொல்லி பாப்புலர் பண்ணலாம். மற்றவங்களை குறை சொல்லி குறை சொல்லி இது மாதிரி தவறான சொல்லி சொல்லி தன்னை மையப்படுத்திக்கிறார், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தன்னை மையப்படுத்தி மற்றவங்களை குறை சொல்கிறார், அவ்வளோதான். ஒரு நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யலாம், அது நல்லா செய்கிற எண்ணமும் இல்லை அவருக்கு, சரிங்களா? தன்னை மற்றவங்களை குறை சொல்லி தன்னை வளர்ச்சி காமிச்சிக்கிறார், அவ்வளோதான். தான் என்ன சூழ்நிலை இருக்கிறோம், எந்த பொறுப்பில் இருக்கிறோம், எந்த இதில் இருக்கிறோம் அதை தெரிஞ்சிக்காமையே மற்றவங்களை வந்து குறை சொல்லி தாக்கி வன்மைப்படுத்தி மற்ற மனசை கஷ்டப்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாரு. அதான் அவரோட ஸ்பெஷாலிட்டியே. இப்போ குறுகிய காலத்தில் வந்து அவர் பிரபலமாகறாருன்னா, இப்போ அதான் சொல்கிறேன், ஒரு தெருவில் இருக்கும்போது நம்ம நல்லது செஞ்சால் மட்டும் தான் பிரபலம் ஆகும். ஆனால் இவரோட கொள்கை என்ன தெரியுமா? மற்றவங்களை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி மற்றவங்க மனசை புண்படுத்தி தன்னை இப்போ பெருசாக பார்த்துக்கிறாப்புல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
முழுக்க முழுக்க தவறு தான். annamalaiக்கு வந்து பேச தெரியல. அவரை ஏற்கனவே நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. அதை வந்து பொருட்படுத்தலை அவர். நம்மளை இந்த மாதிரி கொச்சையாக பேசுகிறாங்கன்னு அவருக்கு புரியல. ஆனால் அவர் மற்றவங்கள பேசுறது பெரிய தவறு. அது
இப்போ அரசியல் பின்புலம் இருக்குன்றனால தான் அவர் இப்படி பேச.
அவர் இந்த பேசுகிறதுக்கு காரணமே அதுதான். இந்த பாஜகன்ற ஒரு விஷயத்தை வச்சுட்டு தான் அவர் எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றி தவறான கருத்து தான் இன்றைக்கி எல்லாருமே பரப்புகிறாங்க. ஆனால் அதை அவர் பொருட்படுத்துறது இல்லை. அவருக்கு பேர் என்னென்னா ஆட்டுக்குட்டி annamalaiன்னு தான் பேர் அவருக்கு. அவரை கூறுறது எல்லாருமே சொல்கிறது அது ஆட்டுக்குட்டி annamalai. அவர் ஒன்றும் அநாகரிகமான பேச்சு பேசுறதுக்கு தெரியாதும்மா அவருக்கு. அந்த அளவுக்கு படிச்சிருக்கிறாரு, படிச்சிருக்கிற அளவுக்கு நாலேஜ் கிடையாது. அதுதான் சொல்ல முடியும் நான்.
அவரோட கருத்துன்னா அவர் என்ன இருக்கிறேன்னு வெளியே காட்டிக்கிறாரு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது கருத்து நான் கூட சொல்லலாம். இப்போ என்ன சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. என்ன அதை தப்பாக பயன்படுத்தக்கூடாது, அது முறையாக பயன்படுத்தணும். இப்போ எந்த நாட்டில், நம்ம இந்தியாவில் தானே இருக்கிறோம், நீங்கள் வெளிநாட்டில் இல்லை, இல்லை இந்தியாவில் தானே இருக்கிறார் அவர். இந்தியா வருமானத்தில் தானே சாப்பிட்றாரு, இந்தியன் ட்ரெஸ் தானே போடுறாரு அவர். எல்லாமே இந்தியாவில் யூஸ் பண்ணிட்டு இந்தியாவை பற்றி ஆப்போசிட்டாக பேசுறது என்ன கதை இது? அது காரணம் என்ன, நானும் இருக்கிறேன்னு சொல்லி பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக பேசுகிறாரு, அவ்வளோ, வேறு ஒன்றும் கிடையாது. மெயின் பாயிண்ட்டே அதுதான்.
அவர் பேசுகிற விதம் வந்து ஒரு சில விஷயம்லாம் பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லணுங்கும் போது அவர் வந்து மதத்தை தான் வளர்க்கணும்னு நினைக்கிறாரே தவிர மக்களை நம்ம நல்வழிப்படுத்தணும், மக்களுக்கு உண்டான ஆட்சியை கொடுக்கணும், அந்த மாதிரி வந்து அவர் எந்த பொது வேலையிலையும் எந்த கருத்துமே வந்து அவர் தெரிவிக்கலை. அப்படிங்கிறவுள்ள நீங்கள் தெரிவிக்கிற அந்த கருத்து வந்து தவறு. annamalai சொல்கிறது தவறு தான்.
நம்ம தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடுறதுக்கு அங்கே கூட்டணி வச்சுக்கிட்டு அவர் கூடவே இருக்கார். அங்கேருந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற அவரால் முடியல. அப்புறம் பேட்டி மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்குறாரு. அப்போ நான் அவர் தமிழ்நாட்டுனா அவரை எப்படி நான் பணம் கணக்கு எடுக்கிறது? தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நீ ஒரு இருக்கிறதே வந்து ஒரு பெரிய கட்சியில் இருக்கிற, நல்லா இருக்கிற இடமே பெரிய இடம். அந்த இடத்துலேருந்து பறிச்சுக்கிட்டு வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற உன்னால முடியலையே. அப்போ நீ ஏன் பேசிக்கிட்டு வேஸ்ட்டாக இருக்கிற?
என் கேள்வி அதுதான். நீ இருக்கிற இடமும் நல்லா பெரிய இடம், அங்கேருந்து நீ உயிரோடு இருக்கும்போதே எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே மக்களுக்கு சேர்க்கறதில்ல, இந்த தமிழ்நாட்டை ஒரு பசுமையாக ஆக்கிறதில்ல.
இவர் annamalai எதுவுமே தமிழ்நாட்டுக்கு ஒன்றுக்கும் புண்ணியம் கிடையாது. மைக்கை பிடிச்சி பேசினா ஒரு மேடையானாக்கா பேசுகிற அனைத்து தமிழ்நாடு கட்சிக்காரங்களையும் அனைத்து பேரையும் குற்றங்கள் சொல்லிட்டு தான் இருக்கார். அவரால் எந்த ஒரு ஆட்சியும் நடத்த முடியாது, சரிங்களா? இவரால் என்ன புண்ணியம் தமிழ்நாட்டுக்கு? அவர்களால் எதுவும் பண்ண முடியாது. அடுத்த ஆட்சியில் வந்து நம்ம உட்காரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குற இது காலம் நடக்காது, எதுவுமே வேலைக்கு ஆகாது. மேடையில் என்ன மைக்கு பிடி நான் இப்படி தான் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மக்களுக்கு என்ன புண்ணியம்?
annamalai இவர் இது இப்போ யார் ஜெயிச்சாங்களோ அவங்க கையில் ஆட்சி இருக்குது. அவங்க ஆட்சி இருக்கிறதால அவங்க எது வேணாலும் செய்யலாம்.
அவருக்கு அவர் எந்த ஸ்கூலில் படித்தாரோ அந்த ஹெட்மாஸ்டரோ அந்த வாத்தியாரை போட்டு சண்டை போடணும். ஏன் சார் இந்த மாதிரி நபருக்கெல்லாம் வந்து தவறான ஒரு அறிவை ஊட்டுனீங்க, இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருந்துக்கிட்டு இவ்வளோ கொச்சையாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி அவங்க தான் வச்சுக்கணும். இப்போ நான் தப்பு பண்ணால் என் தாய் தந்தை சண்டை போடலாம். அதே மாதிரி அவர் எந்த ஆசிரியர் கல்வி கட்டுறாரோ அந்த ஆசிரியரை கூப்பிட்டு ஏன் அது மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கேட்கணும். இதே அவங்க அப்பா அம்மா சொன்னோம்னு வச்சுக்கேன், அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அது மாதிரி annamalaiக்கு வந்து அறிவு இருந்தால் இது மாதிரி பேச மாட்டாப்புல. என்ன என்னோடய கருத்து என்னென்னா, ஏன் இப்படி தரக்குறைவாக பேசுகிறாப்புல? ஒரு மக்கள் மத்தியில் வந்து அவங்க குடும்ப பிரச்சனை பேச தரக்குறைவாக பேசலாம். அவங்க மக்கள் மத்தியில் பேசும்போது மற்றவங்களை வந்து புண்படுத்த மாதிரியே கஷ்டப்படுத்த மாதிரி பேசக்கூடாது. இதை பேசிட்டு அதை நான் பேச நியாயம் தான் ஏன் சொல்கிறாப்புல அவர். அப்போ மற்றவங்க பேசும்போது ஏன் அவர் சுட்டி காட்டுறாரு? அந்த தலைவர் பேசுனாங்க, இந்த தலைவர் பேசுனாங்கன்னு சொல்லி ஏன் சுட்டி காட்டுறாரு? அப்போ இவர் பேசுறதை வந்து இவர் கற்றுக் கொடுத்த வாத்தியார் போய் சண்டை போடணும். ஏன் அது மாதிரி பண்ணீங்க, ஏன் அவருக்கு தவறான கல்வி கற்றுக் கொடுத்தீங்க, எல்லாத்துக்கும் நல்ல கல்வி கொடுத்து annamalai மட்டும் ஏன் ஒரு மன சூழ்நிலை மூளை வளர்ச்சி இல்லாமல் ஏன் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு அவரை கேட்கணும். அவரை கேட்டால் தான் அந்த வாத்தியார் போய் சண்டை போடுவாங்க. ஏன் தம்பி நான் நல்ல கல்வி கற்றுக் கொடுத்தேன், ஏன் ஒரு 100 பேருக்கு சபையில் வந்து ஒரு தவறான கருத்தை எனக்கு பதிவு பண்ணுறீங்க அப்படின்னு அவரை வான் பண்ணால் அப்போ அவர் மூளைக்கு உரைக்கும் அவருக்கு.
இது எல்லாருமே சொல்ல வேண்டியதுதான். எல்லாருமே எல்லா இதுலேயும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவரை எல்லாமே ஒரு மாதிரியாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து இப்போ வந்து அதில் இருந்த அந்த போலீஸ் உத்தியோகத்தில் இருந்தப்போ நல்லா இருந்தார். இங்கே வந்து அவர் பேரை கெடுத்துக்கிறாரு.
ஒரு ஐபிஎஸ் படிச்சவர் வந்து இந்த மாதிரி கொச்சையா பேச
அதை தான் சொல்கிறேன். அவர் வந்து இந்த அவர் படிப்புக்கும் அவர் பேச்சுக்கும் சம்மந்தம் இல்லாத பேசிக்கிட்டு இருக்காரு.
எதனால அப்படி ஒரு சம்மந்தம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் வந்து எப்படியா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகலாம்னு நினைக்கிறேன். அவர் தமிழ்நாட்டில் ஏதோ முதலமைச்சர் ஆகிடுவாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் பேசிட்டு வர்றாரு. எல்லா தலைவரும் அழகாக அன்பாக பேசுகிறாங்க. இவர் மட்டும் தாஜி பூச்சின்றாரு. அங்கேருந்து பறிச்சுக்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியல, இவராகவே பேசிக்கிட்டு இருக்காரு.
annamalai வந்து கண்டிப்பாக பேசுவார். ஏன்னா அந்த ஆள் ஒரு துணிச்சலாக இருக்கிறவர். ரெண்டாவது வந்து எந்த கட்சிக்காரெல்லாம் பார்க்க முடியாது, எடுத்துனா மரியாதை இல்லாமல் தான் பேசுவார், போவார். annamalai வந்து நம்ம வந்து குறை தான் சொல்ல முடியும் தவிர நல்லது சொல்ல முடியாது. அவருக்கு எப்போவுமே annamalai வந்து தவறானதாக அதிகமாக தான் பேசுவார். யார் எடுத்தாலும் தடிவாக தான் பேசுவார். அவங்க செல்ல இவங்க செல்லன்னு எல்லாமே எதை எடுத்தாலும் நேரடியாக பார்த்து பேச மாட்டார். ஒரு ஸ்டாப்புக்கு கவர்மெண்ட் ஸ்டாப்லேருந்து வந்து அதுக்கப்புறம் தான் இப்போ அரசியலுக்கு வந்தார். அரசியல் வந்து எடுத்தோன்னே ஒரு அரசியலுக்கு வரல, படிப்படியாக அவர் எடுத்தோன்னே போலீஸு எதாவது சொன்னாங்க.
அதுக்கப்புறம் அந்த பதவி வேணாம், இந்த எனக்கு இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த வேலைக்கு வந்து இப்போ எடுத்தோன்னே இது பண்ணுறாரு. எடுத்தோடனே நம்ம வந்து யாருமே இருந்து எந்த கட்சிக்காரமும் தவறாக பேசக்கூடாது.
பேசக்கூடாது, தவறான ஒரு வார்த்தை தான் அது, பேசக்கூடாது. மரியாதை குறைவாக யாரையுமே பேசக்கூடாது. தெரிஞ்சவர் இது மாதிரி பேசலாமா? ஒரு படிப்பறிவே இல்லாதவங்க பேசலாம். எல்லாம் தெரிஞ்சவர் இது மாதிரி பேசுறது மிகப்பெரிய தவறு அது.
அதாவது எப்படின்னா, இப்போ நம்ம நாடு வந்து வந்து இந்து வாழ்கிறாங்க, முஸ்லீம் வாழ்கிறாங்க, கிறிஸ்டின் வாழ்கிறாங்க. நம்ம வந்து சமூக நாடு நம்மளுது வந்து நம்ம நாட்டில் வந்து ஒரு மதம் ஜாதி அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிற வந்து இந்து மதம் தான் முக்கியம். இப்போ நான் கூட ஒரு இந்து தான். இப்போ இந்து மதத்தை மட்டும் நம்ம வளர்க்கணும், அப்போ முஸ்லீம்லாம் இருக்கக்கூடாது, கிறிஸ்டின்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அவர். அவரோட பேச்சு வந்து அந்த மாதிரி தான் இருக்குது, மத ரீதியாக இருக்குது. அதான் மதத்தை வச்சு அரசியல் வழக்க அவர் பார்க்குறாரு. அது வந்து தவறான விஷயம். அதுதான் அது வந்து அது அரசியலுக்காக அவர் பண்ணுற ஒரு பேச்சு தான் அதெல்லாம் வந்து அரசியல். நாளைக்கு வந்து இப்போ மக்கள்கிட்ட வந்து மதத்தை எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கருத்து தான் annamalai பேசுகிறது.
இது நான் என்னத்தை பார்க்குறது? கவர்மெண்ட்டு தான் பார்க்கணும் அதை. இல்லை அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்ல? இப்போ வேறு பப்ளிக் ஒரு சாதாரண ஆள் இப்போ ஒரு லேடிஸை பற்றி தப்பாக பேசினா உடனே ஸ்டெப் எடுக்கிறாங்களா போலீஸ் வந்து? அப்போ விரும்ப மாட்டேங்கிறாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இப்போ கட்சியில் இருக்கின்ற பாலிடிக்ஸில் பவரை வச்சு பேசுகிறாரு அவர். அது தப்பு தானே, அது பேசக்கூடாதுல்ல. பப்ளிக் யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு சேம் ஒரே மாதிரி பார்க்கணும். நீ வந்து பப்ளிக் சர்வெண்ட் தான், நீ பப்ளிக் சர்வெண்ட் அந்த சேலரி வச்சு தான் அவர் சாப்பிட்டு இருக்கிறார் இப்போ அந்த போஸ்டிங்கை வச்சு. அப்படிக்கப்ப இந்த பப்ளிக் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். அவர் தப்பாக பேசுறதுக்கு ஒரு ரைட்ஸே கிடையாது.
தரைக்குறவாக பேசுறது நான் தப்பு சொல்லலைங்க. அவர் தரைக்குறவாக பேசுவார். அவங்க எது வேணாலும் எப்படி எந்த டைமுக்கு என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு கும்பலில் போய் பேசுனாங்கனாக்கா இந்த கும்பலில் நம்ம சமாளிக்கணும்னா இது அடுத்தவங்களை தாத்தி இருக்கிறவங்களை ஏற்றி பேசினாதான் இவர் இந்தாண்ட இப்போ கும்பலை விட்டு வெளியே வர முடியும், இல்லைன்னா வர முடியாது.
இதெல்லாம் பேசுனா பிஜேபி கொஞ்சம் கையில் இருக்கிறதால மோடி இருக்கிறதால கொஞ்சம் பேச அதிகம் பண்ணுறாரு. பத்திரிகையாளர் பேசுனா மக்களை பார்த்து நமக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது. பிஜேபி ஓட்டு போட்டால் மக்கள் தமிழ்நாடு வீணாக போயிடும்.
பார்க்குறேன்.
அவர் வந்து பாஜகவில் இருக்கிறதுனால அந்த ஒரு இதில் பேசிகிட்டு இருக்காருமா. தனிப்பட்ட முறையில் வேறு ஒரு கட்சியில் இருக்கிறாருன்னா பேசுகிறதுல நியாயம் இருக்குது. அவர் ஆளுமையில் உள்ள ஒரு ஆள் இதுமாரி பேசுறது, அவர் பேசுறது முழுக்க முழுக்க தவறு தான்.
இல்லை, பத்திரிகையாளர் வந்து அந்த மாதிரி பேசக்கூடாது மேடம். ஏன்னா வந்து ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து இந்தியாவின் முதுகெலும்புன்னு அப்படி உங்களை தான் பத்திரிகையாளர் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேசுகிறது தவறான விஷயம்தான். அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது.
இப்போ அரசு வந்து மிஞ்சி போனால் ஒரு 6 மாதம் இல்லை மிஞ்சி போனால் ஒரு 2 வருஷம்னு வச்சுக்க வேண்டியது கணக்குக்கு வேண்டியதுதான். 2 வருஷத்துலேயே வந்து அரசியல் தர பேசுகிறாங்கன்னா அவருக்கு வந்து பல ரெண்டாவது மோடி கையில் இருக்கிறதால நீ இதெல்லாம் பேச போகிறாரு. யாருமே எந்த பத்திரிக்காரங்களும் யாரும் தரக்குறவாக பேசக்கூடாது, போகக்கூடாது. நம்ம ஒரு ஆதாரம் வச்சு பேசணும். நானே தப்பு செஞ்சாலும் ஒரு ஆதாரம் மூலியமாக வந்தால் பேசலாம், அது இங்கெல்லாம் ஆதாரம் இல்லாமல் எதுவுமே பேசக்கூடாதுங்க, எந்த இதுவுமே பண்ணக்கூடாதுங்க.